வெகு காலத்துக்கு முன்னாடி ரோமாபுரிய யூனாஸுங்கிற சக்கரவர்த்தி ஆண்டு வந்தான். அவன் சக்தி மிகுந்தவன். அவனுக்கு நிறைய சிற்றரசர்கள் அடங்கி இருந்தாங்க. ஆனால் அவன் ஒரு வித தோல் வியாதியால் அவஸ்தைப்பட்டான். அந்த நோயை தீர்க்கிறதுக்கு எவ்வளவோ பிரபல வைத்தியர்களெல்லாம் முயற்சி பண்ணி பார்த்தாங்க. ஆனால் அதை தீர்க்கறதுக்கு யாராலையுமே முடியலை. இப்படியே 4-5 வருஷம் கழிஞ்சு போச்சு. யூனாஸ் தன்னோட நோயை போக்குறதுக்கு உலகத்தில் ஒரு வைத்தியன் கூடவா இல்லைன்னு நினச்சி கவலைப்பட்டுட்டு இருந்தா. அந்த நேரத்தில் அவனை பார்க்கறதுக்கு ரயூஸுங்கிற ஒரு கிழ வைத்தியன் வந்தான். அவன் எல்லா வைத்திய முறைகளையும் நல்லபடியாக கற்று வச்சிருந்தான். அவன் யூனாஸ் கிட்ட என்ன சொன்னானா, சக்கரவர்த்தி அவர்களே, உங்களோட நோயை பற்றி கேள்விப்பட்டேன். அதை நான் ரொம்ப எளிதில் போக்குறேன். இதுக்கு நீங்கள் மருந்து உட்கொள்ளவும் வேண்டாம், உடல் மேலே தைலம் பூசிக்கவும் வேண்டான்னு சொன்னான். யூனாஸ் அதை கேட்டுட்டு, அப்படியா, நீங்கள் மட்டும் என்னோட நோயை குணப்படுத்திட்டா ஏராளமான பரிசுகளை நான் உங்களுக்கு கொடுக்கறேன்னு சொன்னான். ரயூஸ் அதுக்கு, இங்கே பாருங்க, நான் சொல்லுற மாதிரி நீங்கள் செய்யுங்க. நீங்கள் போலோ விளையாட்டு விளையாடுறதுக்காக பந்தடிக்கிற கோலை விசேஷ முறையில் நான் தயாரித்து கொடுக்குறேன். நீங்கள் குதிரை மேலே அமர்ந்து அதனால் பந்தை அடியுங்க. உங்களோட உள்ளங்கை நல்லா வியர்க்கிற வரைக்கும் விளையாடிட்டு வந்து அதுக்கப்புறமா ஓய்வு எடுத்துக்கங்க. அப்புறம் பாருங்களே அப்படின்னு சொல்லி போலோ பந்தடிக்கிற கோலை கொடுத்தான். யூனாசும் அந்த பந்தடிக்கிற கோலை வாங்கிட்டான். அது வரைக்கும் அவனுக்கு வைத்தியம் செஞ்சவங்க எல்லாம் பத்தியம் சொல்லி உள்ளுக்கு சாப்பிட்றதுக்கு மருந்தை தான் கொடுத்தாங்க. உடல் மேலே தடவை தைலமோ களிம்போ கொடுத்தாங்க. அதனால எந்த பயனுமே ஏற்படலை. அப்படி இருக்கிறப்ப இந்த கிழவன் மட்டும் ஒரு கோலை கொடுத்து அதை பிடிச்சிட்டு விளையாடுனா நோய் போயிடுன்னு சொல்லறானே, இது என்ன விசித்திர சிகிச்சை? சரி, இதையந்தான் செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு அவன் நினச்சி அதுக்கு சம்மதிச்சான். அந்த கோலோட ஒரு நுனியில பந்து அடிக்கிறதுக்கு சம்மட்டி மாதிரி சின்ன வடிவம் இருந்துச்சு. இன்னொரு நுனியோட கைப்பிடியில சின்ன ஓட்டை இருந்துச்சு. கோல் குடையப்பட்டு உள்ள விசேஷ முறையில தயாரிக்கப்பட்ட மருந்து வைக்கப்பட்டிருந்துச்சு. யூனாசு கிழ வைத்தியன் கொடுத்த கோலால போலோ விளையாட்டை விளையாடினான். ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா அவனோட உள்ளங்கை வியர்த்துச்சு. அதுக்கப்புறமா அவன் விளையாட்டை முடிச்சுட்டு ஓய்வெடுக்கிறதுக்காக போனான். கிழ வைத்திய அடுத்த நாள் வந்து அவனை பார்க்கறதா சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். நல்லா தூங்கிட்டு மாலை நேரத்துல கண் விழிச்சு பார்த்தப்ப யூனாஸோட தோல் நோய் முற்றிலுமா மறைஞ்சிருந்துச்சு. அதை பார்த்துட்டு அவனுக்கு ஒரே ஆச்சரியமும் ஆனந்தமும் ஏற்பட்டுச்சு. அடுத்த நாள் தர்பார்ல தன்னை பார்க்க கிழ வைத்தியன் வந்தப்ப அவனை வெகுவா புகழ்ந்து பாராட்டி ஏராளமான பரிசுகளை கொடுத்து, இன்னையிலிருந்து நீங்க என்னோட ஆஸ்தான வைத்தியர் அப்படின்னு யூனாஸ் சொன்னான். ஒரு வைத்தியனுக்கு போய் சக்கரவர்த்தி எவ்வளவு விலையுயர்ந்த பொருட்களை பரிசா கொடுக்கறதா அப்படின்ட்டு அந்த நாட்டு மந்திரி ரொம்ப பொறாமப்பட்டான். அன்னைக்கு சாயங்காலமே அவன் சக்கரவர்த்தியை தனியா சந்திச்சு, சக்கரவர்த்தி அவர்களே, நீங்க முன்ன பின்ன யோசிக்காம அந்த வைத்தியனை ஆஸ்தான வைத்தியனா நியமிச்சிட்டீங்களே அப்படின்னு சொன்னான்.
யூனாஸ் உடனே, ஏன் அதில் என்ன தவறு? அவன் எவ்வளவு திறமையானவன், என்னோட நோயை போலோ கோலை பிடிக்க வச்சு போக்கிட்டானே, ஆஹா என்ன அபூர்வ முறை அப்படின்னு சொன்னான். மந்திரி உடனே, அதை விளக்கத்தா இப்ப நான் வந்தேன். உங்களோட நோயை ஒரு கோலை பிடிக்க வச்சு போக்குனது மாதிரி அவன் வேற ஏதாச்சும் ஒரு பொருளை உங்ககிட்ட கொடுத்து தொட சொல்லி உங்களோட உயிரையே போக்கிடலாமே. அவன் வைத்தியன் மட்டும் இல்லை, உங்களோட எதிரிகளால ஏவி விடப்பட்ட ஒற்றன், இதுல எந்த சந்தேகமுமே இல்லைன்னு சொன்னான். யூனாசு கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்துட்டு, ஆமா நீ சொல்றது சரிதான், இவனை ஒழிச்சுடணும்னு சொன்னான். மந்திரி உடனே, இதுக்கு காலதாமதமெல்லாம் செய்யக்கூடாது, நாளைக்கே அவனுக்கு மரண தண்டனையை விதிச்சிடுங்கன்னு சொன்னான். அடுத்த நாள் அந்த கிழ வைத்தியன் தர்பாருக்கு வந்ததும் யூனாஸ் அவனை தனக்கு முன்னாடி நிக்க வச்சு என்ன சொன்னானா, நம்பத்தகுந்த சாட்சியங்களால நீ என்னை கொல்ல வந்திருக்கிற ஒற்றன்கிறது உறுதியாகிடுச்சு, அதனால உனக்கு நான் மரண தண்டனை விதிக்கிறேன், உன்னோட தலை இன்னும் கொஞ்ச நேரத்துல வெட்டப்படும்னு சொன்னான். கிழ வைத்தியன் அதை கேட்டுட்டு அப்படியே திடுக்கிட்டு போனான். நேத்தைக்கு புகழாரம் சூட்டுன சக்கரவர்த்தி இன்னைக்கு மரண தண்டனை விதிக்கிறான்னா யாரோ அவனோட மனசை கலைச்சிட்டாங்கிறது அவனுக்கு நல்லாவே புரிஞ்சிச்சு. அவன் சுத்தியும் முத்தியும் பார்த்தப்ப மந்திரி விஷம புன்னகை புரிஞ்சிட்டு இருக்கிறத பார்த்தான். அப்ப கிழ வைத்தியன் தன்னோட மனசுக்குள்ள என்ன நினைச்சானா, ஓஹோ இவன் தான் சக்கரவர்த்தியோட மனசை கெடுத்தவனா, சக்கரவர்த்தியும் நன்றி மறந்து இவனோட பேச்சை நம்பி எனக்கு தண்டனை கொடுக்கறானா, செய் நன்றி கொன்றவனுக்கு இந்த உலகத்துல உய்வில்லைன்னு நினைச்சு ஒரு முடிவுக்கு வந்தான். உடனே கிழ வைத்தியன் அமைதியா, சக்கரவர்த்தியே நான் என்ன சொன்னாலும் இப்ப நீங்க நம்ப போறது இல்லை, நீங்க விதிக்கிற தண்டனையை நான் ஏத்துக்கிறேன். நான் இறக்கறதுக்கு முன்னாடி என்னோட அரிய பொக்கிஷமான வைத்திய புத்தகங்களை உங்ககிட்ட கொடுக்கலான்னு நினைக்கிறேன். அதுல ஒரு புத்தகத்துல நீங்க என்னோட தலையை வெட்டினதுக்கு அப்புறமா கூட அந்த தலை கூட நீங்க பேசலாம், அது எப்படிங்கிற முறை விவரிக்கப்பட்டிருக்குதுன்னு சொன்னான். இதை கேட்ட யூனாசோ, ஓ இப்படியும் ஒரு அதிசய முறையா, இந்த கிழவன் தான் என்னென்ன அதிசயங்கள் புரியறான், வெட்டப்பட்ட தலை பேசுமா, அதை பார்த்தே ஆகணும் அப்படின்னு அவனோட மனசுல நினைச்சுக்கிட்டா. அந்த அதிசய முறையை தெரிஞ்சுக்கிற ஆவல்ல யூனாஸ் உடனே அந்த புத்தகங்களை கொண்டு வர்றதுக்காக ஒரு வீரனை அனுப்புனான். அந்த புத்தகங்கள் கொண்டு வரப்பட்டுச்சு, யூனாஸுக்கு முன்னாடி வைக்கப்பட்டுச்சு. அப்ப அந்த கிழ வைத்தியன் ஒரு புத்தகத்தை சுட்டி காட்டி, சக்கரவர்த்தியே அதுலதான் அந்த முறை விவரிக்கப்பட்டிருக்குது, எடுத்து பாருங்கன்னு சொன்னான். யூனாசு அந்த புத்தகத்தை எடுத்து பிரிச்சான். அதோட பக்கங்கள் ஒன்னோடு ஒன்று ஒட்டிட்டு இருந்துச்சு. அதை பிரிச்சு தள்ள அவன் தன்னோட கை விரலை தன்னோட நாக்குல தடவி அதுக்கப்புறமா சில பக்கங்களை தள்ளுனான். அப்ப வைத்தியன் என்ன சொன்னானா, சக்கரவர்த்தியே இன்னும் 10 பக்கங்களை தள்ளுங்க, அப்பதான் அந்த முறையை உங்களால பார்க்க முடியும்னு சொன்னான்.
யூனாஸும் ஒவ்வொரு பக்கத்தையும் புரட்டுறதுக்காக தன்னோட கைவிரல தன்னோட நாக்கில் தடவி பக்கங்களை தள்ளுனான். அவன் அப்படி செஞ்சுட்டு இருக்கிறப்ப அவனோட தலை அப்படியே தொங்கி போச்சு. பொத்துன்னு அவன் கீழே விழுந்து செத்து போனான். இப்படியா மந்திரியோட பொறாமையால யூனாஸ் அவனோட பேச்சை கேட்டு தன்னோட உயிரையே இழந்தான். செய் நன்றி மறந்ததால யூனாஸுக்கு தக்க தண்டனை தான் கிடைச்சிருக்கு.